Welcome back to உங்கள் புனிதாமா சேனல். இன்றைக்கி நம்ம ஒன் ஒன் கேஜி சிக்கனில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய், அப்புறம் பிரியாணிக்கு தேவையான பட்டை, கிராம்பு, அப்புறம் நட்சத்திர பூ, இது எல்லாமே சேர்த்துட்டு வெங்காயம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. வெங் இது வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பச்சை மிளகாய் க்ரீன் சில்லி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நான் ஒரு நாலு அஞ்சு பக்கம் அஞ்சு க்ரீன் சில்லி எடுத்துக்கிறேன். இதை கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது நல்லா வணக்கணும். இது நல்லா மர்ஜ் ஆனோடனே நம்ம ஒரு ஆறு ஒரு எட்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். எட்டு தக்காளி பக்கமாக சின்ன சைஸ் தக்காளி நம்ம நறுக்கி வச்சுருக்கோம், இதை ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஒன்றாகி கலந்ததுக்கப்புறம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ சீக்கிரம் வணங்கிடும். இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன். இது நாங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ண பிரியாணி மசாலா, இது ரெண்டு ஸ்பூன். சரி, எல்லா மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வணங்கணும். நெக்ஸ்ட்டு நல்லா வணங்கிடுச்சு. கொத்தமல்லி புதினா ரெண்டையும் சேர்த்து இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஒன் கேஜி சிக்கன் எடுத்துருக்கேன். இந்த மசாலா நல்லா சிக்கன் கூட மர்ஜ் ஆகிற வரையும் நல்லா கிண்டணும். ஒரு கிலோ சிக்கனுக்கு நான் வந்து முக்கால் கிலோ அரிசி போட்டிருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. ஃபஸ்ட்டு அளந்து ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கணும். டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காரம் உப்பு எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க ரைஸ் எடுத்து போட்டு ரைஸ் எடுத்து போட்டு ரெண்டு விசில் விட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க முக்கால் கிலோ அரிசி போட்டுக்கலாம். அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடிட்டு ரெண்டு விசில் வரை வெயிட் பண்ணணும். நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மறக்காம உங்க புனிதாமா சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.